அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம நபிமார்களின் வரலாறை பார்த்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் நம்ம பார்க்க பார்த்துக்கிட்டு இருக்கிறது நபி யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவர்களின் வரலாறை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நேற்று நம்ம பார்த்தோம் பாவன் யூனுஸ் நபி யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவர்களின் வரலாறு பாகம் ஒன்று பார்த்தோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாகம் இரண்டு. நபி யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவர்கள் நைனுவா மக்களிடம் வந்து சொன்னாங்க, நீங்கள் சிலை வழிபாட்டக்கூடாது, அல்லாஹு தாலா தான் ஒருவன் என்று அவன் கூறிக்கிருக்காங்க. இஸ்ரேல் மக்களை வெளியேற்ற வேண்டும்காக அந்த நைனுவா மக்கள் நாட்டு அரசனிடம் அவங்க யூனுஸ் நபி அவர்கள் கேட்டார்கள். அந்த அரசன் வந்து க அதை கைவிட்டுட்டா மூன்று நாள் அதே கோரிக்கையை யூனுஸ் நபி அவர்கள் வந்து கோரிக்கையாக வச்சாங்க. அப்பயுமே அந்த நாட்டு அரசன் கேட்கவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து கை அது இடைவிடாமல் முப்பது வருஷம் வந்து அந்த நாட்டு மக்களுக்கு வந்து போத போதனை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கிடையில அந்த முப்பது வருஷத்துக்கு முன்னாலேயே அவங்களோட யூனுஸ் நபியும் அவரோட அனைத்து குடும்பத்தினர் வெளியேற்றி விட்டார்கள். அதுக்கப்புறம் யூனுஸ் நபி அவர்கள் வந்து, நீங்கள் அல்லாவையே நீங்கள் இழிவுபடுத்தி நீங்கள் பேசுகிறீங்க, அல்லாவிக்கு நீங்கள் இணங்கலைன்னா நீங்கள் நாற்பதே நாளில் இந்த வந்து ஊ ஊரே அந்த நைனுவா மக்கள் அனைவருமே அழிந்து விடுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் சொல்லிவிட்டு அல்லாஹு தாலாவை ஒரு மலையின் உச்சியின் மேலே உட்காந்துட்டு அல்லாஹு தாலாயிடம் வந்து முறையிடுறாங்க. அல்லாவே, உங்களை இழிவுபடுத்தி பேசினாங்க, என்னை இழிவுபடுத்தி பேசினாங்க, எவ்வளவோ என்னை கொடுமைப்படுத்தினாங்க, நான் அதெல்லாம் தாங்கி கொண்டேன். உங்களை இழிவுபடுத்தி பேசினா தான் என்னால் தாங்க முடியவில்லை, அதனால தான் நான் அவங்களுக்கு சாபம் விட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு யூனுஸ் நபி அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் கிட்ட முறையிடுறாங்க. நீங்கள் வந்து நான் அவங்கக்கிட்ட நாற்பது நாளில் வந்து அவங்களுக்கு கெடு கொடுத்துட்டு வந்திருக்கேன், அந்த நாற்பது நாளில் நீங்கள் இது பண்ணுங்கள், இல்லைன்னா நான் பொய்யாளி ஆயிடுவேன் அப்படின்னு அல்லாஹ் கிட்ட முறையிடுறாங்க. பிறகு அந்த நாற்பதாவது நாள் வந்தது. முப்பதா முப்பத்தொம்போதாவது நாளே வந்து மக்கள் எல்லாமே வானத்தை பார்த்து பயந்துக்கிட்டு இருந்தாங்க. விடியும் விடிஞ்ச உடனே தென்றல் காற்று வீ வீச்சு வீசியது. மறுநாள் பார்த்திங்கன்னா அந்த தென்றல் காற்று அடித்து ஓய்ந்ததுக்கப்புறம் அனல் காற்று, அதாவது வெப்ப காற்று, உஷ்ண காற்று வந்து வீச தொடங்கியது. இன்ஷா அல்லாஹ் பாகம் இரண்டில் அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு பார்ப்போம். அந்த தென்றல் காற்று வீசியவுடன் அவங்க யூனுஸ் நபி அவங்க வந்து எவ்வளோ ஒரு பொய் சொல்லிட்டாங்க, நல்ல வேளை இவங்களோட பேச்சை கேட்டு நம்ம சிலை வழங்க வணங்குறதை நம்ம நிப்பாட்டவே இல்லை அப்படின்னு அந்த நைனுவா மக்கள் கூறுகிறார்கள். இதை கேட்ட அரசர் யூனுஸ் நபி அவர்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். கொஞ்ச நேரத்திலே சூழ்நிலைமைகள் மாற ஆரம்பிச்சிருச்சு. சூழ் அதாவது குளிர்ந்த காற்று வீசி முடியவும், அதாவது உஷ்ண காற்று, அதாவது வெப்ப காற்று வீச தொடங்கியது. போக போக வேகமும் அதனுடைய உஷ்ணமும் கூடிக்கொண்டே போயிடும். உஷ்ணம்னா என்ன, வெப்ப காற்று அதிகரிச்சுக்கிட்டே போய்விட்டது. அதுக்கப்புறம் யாருமே எதிர்பாராத நிலையில் மேகங்கள் அனை அனைத்துமே வந்து சிவப்பாக மாறி நெருப்பு மழை பொழிய தொடங்கியது. இப்படி கஷ்டமான சூழ்நிலைக்கு அப்புறம் தான் ஹல்ரத் யூனுஸ் நபி அவர்கள் அவர்கள் கூறியது நம்பிக்கை வந்தது. யூனுஸ் நபி அவர்களை கண்டுபிடித்து அவர்களின் மூலம் அல்லாவின் மீது நம்பிக்கை கொள்ளலாம் அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு யூனுஸ் நபி அவர்களை தேட ஆரம்பிச்சிட்டாங்க அந்த ஊர் மக்கள். அரசனும் அந்த முன் உத்தரவை மாறி யூனுஸ் நபியை யார் தேடி கொண்டு வந்து நிறுத்துகிறாரோ அவர்களுக்கு பொற்காசு தரப்படும் என்று இதை அறிவிக்கிறாங்க. நகர மக்கள் அனைவரும் அந்த நெருப்பு மழை பொழிகிறத நிற்கிறதுக்காக அனைவருமே சஜிதாவை செய்து செய்து கொண்டு இருக்கிறார்கள். அல்லாவிடத்தில் அழுது புலம்பி பாவ மன்னிப்பு கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். அவர் அதாவது அந்த அரசன் உத்தரவு போடுவதும் தானும் அந்த அரசனும் வந்து அந்த சஜதா செஞ்சு நான் தவறு செய்து விட்டேன், என்னை மன்னித்து விடு அப்படின்னு சொல்லி அவரும் அந்த அரசனும் சஜிதா செய்ய ஆரம்பிக்கிறாங்க. நைனுவா மக்கள் நிலைமை இப்படி மாறிவிட அல்லாஹு தாலா நைனுவா மக்களையும் அரசனையும் அல்லாஹு தாலா மன்னித்து விட்டான். நெருப்பு மலையையும் அல்லாஹு தாலா நிறுத்தி விட்டான். மீண்டும் தென்றல் காற்றை அல்லாஹு தாலா வீச செய்து விட்டான். நைனுவா மக்களும் அவர்கள் வணங்கி வந்த சிலைகள் அனைத்தையும் அடித்து நொறுக்கின. அதுக்கப்புறம் அல்லாவை வணங்க ஆரம்பித்து விட்டார்கள். நைனுவா நகரில் மக்கள் இந்த மாற்றம் யூனுஸ் நபி அவர்களுக்கு இது தெரியாது. சுமார் நாற்பது நாட்கள் முடிந்து மலையின் உச்சியிலிருந்து இறங்கி அந்த நகருக்கு போகலாம் என்று எண்ணி அந்த நகரத்தை நோக்கி நடக்க ஆரம்பிக்கிறாங்க நபி யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த நகரை நெருங்கியதும் அங்குள்ள மக்கள் அனைவரும் சந்தோஷமாக இருப்பதை பார்த்து, நான் இட்ட சாபம் அல்லாவிடத்தில் கேட்ட துவா ஏற்றுக்கொள்ளப்படவில்லையா என்று கூறி கண் கலங்கி விட்டார்கள். இதை பார்த்து யூனுஸ் நபி கண் கலங்கி போய்விட்டார்கள். அவர்களுக்கு என்ன செய்வது என்றே தெரியவில்லை. எல்லாம் அல்லாவின் நாட்டப்படியே நடக்கட்டும் என்று கால் போன போக்கில் நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நடந்து கொண்டே போய் கொண்டு இருக்கும்போது அங்கு ஒரு கடல் தெரிந்தது. அங்கு புறப்படுவதற்காக கப்பல் ஒன்று தயாராக உள்ளது. அந்த கப்பலில் ஏறி வேறு எந்த நாட்டுக்காவது போய் நிம்மதியாக வாழலாம் என்று முடிவு செய்கிறார். அப்புறம் அந்த கப்பலில் ஏறி கொண்டார்கள். யூனுஸ் நபி அவர்களின் கள்ளங்கபடம் தோற்றமும் அங்கு உள்ள அனைவரையும் கவரச் செய்தது. கப்பல் நடுக்கடலில் நின்றுவிட்டது. கப்பலின் ஓட்டுநர், அதாவது கப்பலின் மாலுமின்னு சொல்லுவாங்க, இதில் கப்பலின் ஓட்டுநர் என்ற பெயர். அவங்க கடலில் நிற்கவும் முழுமையாக சோதிச்சு பார்த்தாங்க. ஆனால் எந்த ஒரு குறையுமே கப்பலில் இல்லை. அந்த காலத்தில் எஜமானுக்கு கட்டுப்படுத்தாத ஒருத்தர் தெரியாமல் ஓடி வந்து அந்த கப்பலில் ஏறிட்டாங்கன்னா அந்த கப்பல் நடுக்கடல் நின்றுவிடும். அந்த கப்பலுடைய மாலுமி கேட்குறாங்க, உங்களில் யாராவது எஜமானுக்கு பயந்து கப்பலில் ஏறி வந்து உட்கார்ந்து கொண்டிருக்கிறீர்களா என்று கேட்கிறாங்க அந்த கப்பல் மாலுமி. அந்த ஒருவருக்காக கப்பலில் உள்ள எல்லா எல்லாவற்றுக்கும் ஆபத்து வந்துவிடும். யாராவது ஏறி உட்கார்ந்துருந்தீங்கன்னா அந்த கப்பலை விட்டு வெளியேறி விடுங்கள் என்று அந்த கப்பல் மாலுமி கூறுகிறார். சிறிது நேர நேரத்திற்கு கப்பலில் உள்ள அனைவரும் அமைதியாக இருந்தார்கள். அப்பொழுது யூனுஸ் நபி அவர்கள் ஓரத்தில் உட்கார்ந்து, நான் தான் அந்த குற்றவாளி என்று கூறினார். இன்ஷா அல்லாஹ் இதன் தொடர்ச்சி நாளை பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.